அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மகர ராசி அன்பர்களுக்கு தை மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த பதிவில் மகர சங்கராந்தி பலன், தை மாத பொது பலன், மகர ராசி அன்பர்களுக்கு தை மாத பலன் இந்த பதிவில் காணப்போகிறோம். மகர ராசி அன்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இந்த காணொலியை கடைசி வரை கேட்டு பயன்பெறுங்க. நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்று பெரியோர்கள் பழமொழி சொல்லி வைத்திருக்கிறார்கள். இது வந்து விவசாயிகளுக்கு மட்டும் அல்ல, எல்லா தொழில் வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கும் தை பிறந்தால் நல்வழி பிறக்கும். தேவர்களுடைய இரவு பொழுது முடிந்து பகல் பொழுது ஆரம்பம். அடுத்த ஆறு மாத காலம் உத்தராயண புண்ணிய காலம். பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதிமூன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை ஒரு முப்பது நாட்களுக்கு உண்டான பலன். மகர சங்கராந்தி பலன் காணலாம். நிகழும் குரோதி வருஷம் தை மாதம் ஒன்றாம் தேதி பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பகல் பதினொன்று ஐம்பத்தி எட்டு நாழிகை அளவில் கிருஷ்ணாபட்சம் பிரதமை திதி பூச நட்சத்திரம் சித்த யோகம் விஷ்ணு நாம யோகம் பாலவகரணம் மேச லக்னத்தில் கடகராசியில் புலி வாகனம் ஏறி மகோதாரி எனும் நாம யோகத்துடன் தெற்கு திக்கில் ஸ்திரீ புருஷ ரூபமாய் ரெண்டு முகம் மூணு கண்கள் சிவந்த வாய் சிவந்த தந்தம் தொங்குகின்ற புருவம் நீண்ட நாக்கு எட்டு கைகள் செம்பட்டை மயிரும் கருப்பஞ்சாறு ஸ்தாபனம் செய்து சிகப்பு வஸ்திரம் தரித்து வெள்ளி பாத்திரத்தில் பாயாச போஜனம் செய்து குங்குமம் பூசிக்கொண்டு பிரவாளம் குடையுடன் வைடூரியம் ஆபரணம் அணிந்து சிறு செண்பகம் பிச்சுப்பூ சூடி கடக ஆயுதம் ஏந்தி விகாரமான ரூபத்துடன் பன்னெண்டு யோஜனை பருமனும் நூறு யோஜனை உயரமும் கொண்ட கோர ரூபத்துடன் மகர சங்கராந்தி தேவி புலி வாகனத்தில் ஏறி தெற்கு திக்கு நோக்கி குரோத முகத்துடன் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் மகர சங்கராந்தி தேவி பிரவேசம் செய்கிறார். தை மாதம் ஒன்றாம் தேதி பொங்கல் வைக்க உகந்த நேரம் பகல் பன்னிரெண்டு மணிக்கு மேல் ஒரு மணிக்குள் ஸ்ரீ குருபகவான் ஓரையில் புது அடுப்பு திறந்து பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபடுவது நல்லது.
தை மாத பொது பலன் காணலாம். நாட்டில் சகல துறைகளிலும் நல்ல சுபிட்சம் ஏற்படும். பொது மக்களிடம் தாராளமான பணப்புழக்கம் உண்டாகும். வெண்பட்டு ஜவுளி வர்த்தகம் நன்கு விருத்தியாகும். தங்கம் வெள்ளி விலைகள் படிப்படியாக உயரும். தொழிலாளர்களும் முதலாளிகளும் தொழிலதிபர்களும் நல்ல வருமானம் பெற்று நிம்மதியாக இருப்பார்கள். தொழில் வளர்ச்சிக்காக அரசாங்கம் புதிய செயல்முறை திட்டங்களை அறிவிக்கும். ஜிஎஸ்டி வரியில் நல்ல மாற்றம் ஏற்படும். தை மாதத்தினுடைய சிறப்பு பார்த்தோம்னா தைப்பொங்கல், மாட்டுப்பொங்கல், உழவர் திருநாள், இறந்த முன்னோர்களுக்கு பெரியவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தை அமாவாசை, எண்ணற்ற சுப நாட்கள் வருகிறது. இன்னும் எண்ணற்ற சிறப்பு நாட்களை தாங்கி வருகிறது தை மாதம். தை மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். தை மாதம் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் நான்கு கிரக பெயர்ச்சிகள் இருக்கிறது. தை மாதம் ஒன்றாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு சூரியன் பெயர்ச்சியாகிறார். தை மாதம் ஆறாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பெயர்ச்சியாகி தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு புதன் பெயர்ச்சியாகிறார். கும்பராசியிலிருந்து தை மாதம் பதினைந்தாம் தேதி மீனராசிக்கு சுக்கிரன் பெயர்ச்சியாகிறார். தை மாதம் ஐந்தாம் தேதி கடகராசியிலிருந்து செவ்வாய் வக்கரகதியில் மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மற்ற கிரகங்களை பார்க்கும்போது ரிஷபராசியில் குரு, கும்பராசியில் சனி, மீனராசியில் ராகு, கன்னிராசியில் கேது. சந்திர பகவான் புனர்பூச நட்சத்திரம் கடகராசியிலிருந்து தை மாதத்தை தொடங்கி வைக்கிறார். ஒம்பது நவகிரகங்கள் மூலம் வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி மகர ராசி அன்பர்களுக்கு தை மாத சிறப்பு ராசி பலன்கள் பொது பலனாக காணலாம். மகர ராசி அன்பர்களுக்கு தை மாதம் பார்த்திங்கன்னா பாக்கியாதிபதி புதனும் பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான சுக்கிர பகவானும் நல்ல நிலையில் செல்கிறார்கள். தை மாதம் பதினைந்தாம் தேதி வரை தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கிறார். சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது பணவரத்து நன்கு இருக்கும். குடும்பத்தில் நல்லா மகிழ்ச்சி இருக்கும். சொன்ன சொல்லு கொடுத்த வாக்கு காப்பாற்றலாம். இரண்டாம் வீட்டிலே சுக்கிரன் சனி கூட்டணி சேர்ந்திருக்கும் போது அனைத்து வேலை அனைத்து தொழிலும் மகர ராசி என்பர்களுக்கு முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். விவசாயம் விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்களுக்கு பூ விளைச்சல் நன்கு இருக்கும். பூ விலையும் நன்கு வருமானத்தை கொடுக்கும். ஆடு மாடு கால்நடை கோழி நன்கு விருத்தியாகும். சினிமா துறையில் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். சினிமா துறைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள் முயற்சி செய்யலாம்.
தை மாதம் பதினைந்தாம் தேதி மூன்றாவது வீட்டிற்கு சுக்கிரன் செல்கிறார். ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்வார். குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம். தொழிற்ஸ்தானாதிபதி உச்ச நிலையில் இருக்கும்போது மகர ராசி என்பதற்கு அனைத்து தொழிலும் நன்கு விருத்தியாகும். விவசாயம், வியாபாரம், ஏற்றுமதி இறக்குமதி, கடல் கடந்து பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், தங்கம் வெள்ளி வியாபாரிகள் மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அடுத்த நான்கு மாத காலம் எதிர்பாராத வருமானங்களை கொடுக்கும். வெளியூர் வெளியிடம் வெளிநாடு சார்ந்த பிரயாணங்கள் பயணங்கள் மூலம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களால் நல்ல ஆதாயம் உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிகள் உடனுக்குடன் வெற்றியாகும். திருமணம் செய்து ஓரிரு வருடகாலம் புத்திரபாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரபாக்கியம் உண்டாகும். மூன்றாவது வீட்டிலே ராகுவுடன் சுக்கிரன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்கள், அரசு வேலையில் அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் சம்பளம் கிடைக்கும். அரசு வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அரசு கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள்லாம் தேடி வரும். அரசு மூலம் அனுகூல பலன் அடையலாம். தைரிய வீரியஸ்தானத்திலே சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது புதிய நண்பர்கள், ஆண் பெண் நண்பர்கள் அதிகமாக வருவாங்க. தைரியமாக அதிகாரமாக அடுத்த நான்கு மாத காலம் மகர ராசி என்பவர்கள் செயல்படுவீங்க. நிழலுடன் நிஜம் கூட்டணி சேரும்போது கெட்ட வழியில் கூடா நட்பால் கேடு விளைவிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. அதில் மட்டும் மகர ராசி என்பவர்கள் மிகுந்த கவனமாக இருங்க. குறிப்பாக வந்து சனி திசை நடக்கக்கூடியவர்கள் பண விஷயங்களில் பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இன்னொரு ஒன்றரை வருஷம் ஏழரை நாட்டு சனியில் குடும்ப சனி ஓடிக்கொண்டிருக்கிறது. மகர ராசி என்பவர்கள் பணம் மற்றவர்களிடம் கொடுப்பது வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. தகாத வழியில் கெட்ட வழியில் பணங்கள் வந்து செலவாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. மகர ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டிலே தை மாதம் ஆறாம் தேதி வரை புதன் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு தோல் சம்பந்தப்பட்ட நரம்பு சம்பந்தப்பட்ட சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. தை மாதம் ஆறாம் தேதி ஜென்மராசிக்கு புதன் வருகிறார். சூரியனுடன் புதன் கூட்டணி. ஆறு எட்டாம் வீட்டின் அதிபதி ஜென்மராசியிலே கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்வார்கள். எட்டுக்குடைய சூரியன் ஜென்மராசியில் அமர்ந்திருக்கும் போது குடும்பத்தில் நோய் நொடி தொந்தரவில் மருத்துவ செலவில் இருக்கக்கூடியவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், நோய் தீரும். உஷ்ண கிரகம் ஜென்மராசியில் வரும்போது உஷ்ணம் சம்பந்தப்பட்ட சளி காய்ச்சல் இருமல் மகர ராசி என்பவர்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புண்டு. திடீர்னு எதிர்பாராத பயணம், இதுவரை போகாத கோயிலுக்கு போய்ட்டுருவீங்க. உங்களுடைய வெளியூர் வெளியிடம் வெளிநாடு பயணங்கள் மூலம் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும்.
ஜென்ம ராசியிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது குடும்ப நபர்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்படுங்க. தானே தனித்து முடிவெடுப்பதை தவிர்க்க வேண்டும். செவ்வாய் குரு பார்வையில் சூரியன் அமர்ந்திருக்கும் போது அரசு ஆதாயம் உண்டு. அரசு வழியில் உதவிகள் கிடைக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா எதிர்பாராத வழியில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சட்ட சிக்கல்லாம் நிவர்த்தியாகும். தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாவது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சியாகிறார். தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே சனியுடன் சுக்கிரன் கூட்டணி சேரும்போது குடும்ப செலவுக்காக ஒரு சிலர் வந்து கடன் வாங்கி செலவு பண்ணக்கூடிய நிலையும் மகர ராசி என்பதற்கு ஏற்படும். குடும்ப நபர்கள் மேல் அதீத கோபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. அதெல்லாம் தவிர்ப்பது நல்லது. மகர ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே குருபகவான் அமர்ந்திருக்கிறார். அவருடைய ஒன்பதாம் பார்வை மகர ராசியின் மேல் விழுகிறது. கோச்சாரத்திலே ராசிக்கு ஐந்து ஏழு ஒம்பது பதினோராம் வீடுகளில் குருபகவான் வரும்போது திடீர் தன லாபம். தை மாதம் இருபத்தி ஒன்பது வரை குரு வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். இதில் வந்து தந்தை மகனுக்குள் தர்ம யுத்தம் ஏற்படும். நீயா நானா, தந்தைக்கு தெரியாத மகன் செலவு பண்ணுறது, மகனுக்கு தெரியாத தந்தை வந்து பணத்தை செலவு பண்ணுறது, இந்த மாதிரி தெரியாத விஷயங்கள் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. தர்ம யுத்த காலம் என்று சொல்லலாம். தை மாதம் ஐந்தாம் தேதி வரை மகர ராசிக்கு ஏழாவது வீட்டிலே செவ்வாய். ஏழாவது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கோபம் கோபமாக வரும், ஆத்திர ஆத்திரமாக வரும். வாழ்க்கை துணைக்கு உங்களை வந்து பிடிக்காது. நீங்கள் செய்கிற காரியங்கள் அவங்களுக்கு பிடிக்காது, அவங்க செய்கிற காரியம் உங்களுக்கு பிடிக்காது. தை மாதம் ஐந்தாம் தேதி வக்கரகதியில் மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். பகை, கடன், நோய், எதிர்ப்பு தொல்லைகள் விலகும். உங்கள் வேலை நீங்கள் பார்ப்பீங்க. சர்வீஸ் நன்றாக இருக்கிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள், சம்பள குறைபாடு மகர ராசி என்பவர்களுக்கு நிவர்த்தியாகும் தை மாதம் ஐந்தாம் தேதிக்கு பிறகு. செவ்வாய் பார்வையிலும் குருபகவான் பார்வையிலும் மகர ராசிக்கு ஒன்பதாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கிறார். பாக்கியத்திலே கேது அமர்ந்திருக்கும் போது இன்னொரு நான்கு மாத காலம் விரும்பிய கோயிலுக்கு இஷ்ட தெய்வ வழிபாடு செய்யலாம். இதுவரை போகாத கோயிலுக்கு நீங்கள் போயிட்டுலாம். இறைவனுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கும். மகர ராசிக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கும்போது ஒன்பதாவது வீட்டிலே கேது அமர்ந்திருக்கும் போது நீங்கள் வந்து உங்களுக்கு விரும்பிய கோயிலுக்கு நீங்கள் போய் கோயிலில் வந்து சுத்தம் செய்யுங்க. வெளியிலையோ கோயில் உள்புறமோ குப்பைகளை கூட்டி சுத்தம் செய்தீர்கள் என்றால் கேதுவால் ஏற்படக்கூடிய தடை நீங்கும். குரு செவ்வாய் பார்வையில் கேது அமர்ந்திருக்கும் போது தந்தை உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக் கொள்ளுங்க. தந்தையாரிடம் எதிர்வாதம், விதண்டாவாத பேச்சுகளை மகர ராசி என்பர்கள் தவிர்ப்பது நல்லது. இளைஞர்கள் தந்தையை விட்டு பிரிந்து வெளியில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலையும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உத்தராயண புண்ணிய காலத்தில் ஒரு நான்கு மாத காலம், அதாவது தை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் மகர ராசிக்கு ஐந்து பத்தாம் வீட்டின் அதிபதி சுக்கிர பகவான் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலே உச்ச பலத்தில் சஞ்சாரம் செய்யும்போது கண்டிப்பாக வந்து உங்களுடைய முயற்சிகள், உங்களுடைய பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொந்தரவு இல்லாமல் கடன் காட்சி, எதிரிகள், பகை, சிக்கல் இல்லாமல் மகர ராசி என்பர்கள் மீண்டு வந்துடலாம். அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. உங்கள் உழைப்பு, உங்கள் தொழில், உங்கள் வேலை கண்ணு கருத்துமாக கஷ்டப்பட்டு உழைத்து கொண்டிருங்க. அடுத்த நான்கு மாத காலம் சுக்கிர பகவான் நல்ல வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். வீடு கட்டலாம், புதிய வண்டி வாகனம் வாங்கலாம், தங்க நகை எடுக்கலாம். பேங்கில் வந்து உங்கள் சேமிப்பு உயரும். அதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.